தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாத் பல்கலைக்கழகம் சவுதி கைவினைஞர்களை ஆதரிக்கும் புதிய முயற்சியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இளவரசி நூரா பின் அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகம் சவுதி கைவினைஞர்களை ஆதரிக்கும் புதிய முயற்சியை தொடங்கியுள்ளது. இந்த திட்டம் தேசிய பாரம்பரியத்தை பாதுகாத்து கைவினைப் பொருட்களை நிலையான பொருளாதார திட்டங்களாக மாற்றுவதையும் கல்வி மற்றும் பயிற்சியின் மூலம் கைவினைஞர்களை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இளவரசி நூரா பல்கலைக்கழகத்தின் கைவினை முயற்சியின் கீழ் நான்கு சிறப்பு பட்டறைகள் நடத்தப்படுகின்றன. இதில் பங்கேற்பாளர்கள் தங்கள் திறன்களை மேம்படுத்தவும் புதுமையான படைப்புகளை உருவாக்கவும் வாய்ப்பு பெறுவர். பட்டறைகளில் உருவாக்கப்பட்ட படைப்புகள் இறுதி கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்படும்.